அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏலேலோ விநாயகர் பற்றி. என்னது, ஏலேலோ விநாயகரா? அப்படி ஒரு கோவிலா? அது எங்கு உள்ளது? வாருங்கள் பார்ப்போம். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் அமைந்திருக்கும் திருக்கோடியிலே அமைந்துள்ள விநாயகரின் பெயர்தான் ஏலேலோ விநாயகர். காமாட்சியம்மன் கோவில் ராஜகோபுரத்தை எழுப்பும் முன் இவரை வழிபட்டு ஏலேலோ ஏலேலோ என்றவாறு சாரத்தின் மீது கோபுர உச்சிக்கு கற்களை இழுத்துச் சென்றதால் இவருக்கு ஏலேலோ விநாயகர் என்று பெயர் வந்தது. இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேசஸ்துதியின் ஆறாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். வித்யார்த்தீ லபதே வித்யாம் தனார்த்தீ லபதே தனம் புத்ரார்த்தீ லபதே புத்ரான் மோக்ஷார்த்தீ லபதே கதிம். வித்யார்த்தீ லபதே வித்யாம் தனார்த்தீ லபதே தனம் புத்ரார்த்தீ லபதே புத்ரான் மோக்ஷார்த்தீ லபதே கதிம். இதன் பொருள், படிப்பை விரும்புகிறவன் படிப்பை அடைகிறான், பொருளை விரும்புகிறவன் பொருளை பெறுகிறான், பிள்ளை பேற்றை விரும்புகிறவன் பிள்ளைகளை பெறுகிறான், வீடு பேற்றை விரும்புகிறவனுக்கு வீடு பேற்றை அடைகிறான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.